உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளுக்கான அர்த்தத்தை முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து கால் பண்ணி விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு.
நானும் என் கணவரும் சண்டையிட்டு அதில் நான் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் உங்கள் கணவரும் சண்டை போட்டுட்டு அதில் நீங்கள் இறக்குற மாதிரியான கனவு வருது அப்படின்னா உங்கள் இருவருக்கும் உண்டான பிரச்சனைகளோ இல்லை மனஸ்தாபங்களோ எதுவாக இருந்தாலும் குறைஞ்சி உங்களுக்கு இடையே வந்து அன்பு வந்து அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒரு மாற்றமான சூழல் உண்டாகும். மாற்றமான சூழல்னா என்ன மாதிரி, நல்ல மாற்றமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப நல்லமான மாற்றம் தாங்க. உங்கள் இருவருக்கும் உண்டான காதல் வந்து அதிகரிக்கும். ஒருத்தரோட ஒருத்தர் தேவையை புரிந்து கொள்வதற்கான காலகட்டம் இது அப்படிங்கிறத சொல்லலாங்க.
நம்ம கூடிய கனவு வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே நடக்கும், எத்தனை வருடத்துக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறத நேரத்தை பொறுத்து அமையுங்க. அதாவது மாலை வந்து ஆறு மணிலேருந்து ஒரு எட்டரை மணி, அதாவது எட்டரை ஒன்பது மணிக்குள்ளே இரவு நீங்கள் இந்த டைமுக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த எட்டரை மணியிலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவானது மூணு மாதத்துக்குள்ளே வந்து பளிச்சுடுங்க. அதே வந்து நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் அந்த பதினோரு மணியிலேருந்து ஒரு ஒன்றரை மணி, ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துடுங்க. அதே வந்து இந்த ஒரு மணியிலேருந்து விடிய காலை ஒரு மூன்றரை நாலு மணி அந்த டைமில் நீங்கள் காணக்கூடிய கனவு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களுக்குள்ளே பளிச்சுடுங்க. அதே மூன்றரை மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது உடனே பளிச்சிடுங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கனவு சாஸ்திரம் வந்து கூறக்கூடியது. அதனால நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் வந்து நம்ம உங்களுடைய கனவுகளை என்கிட்ட செப்ரேட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எப்படிங்கிற எப்படி என்கிட்ட கேட்குறது, அதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத இந்த வீடியோவுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக வந்து கேட்குறதுக்கான டீட்டெயிலை பார்க்கணுன்னா இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.